தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஸ்ரீவைகுண்டம் அருகே மணக்கரை நடுவக்குறிச்சி இடையே பாதை துண்டிக்கப்பட்டு கிராமங்கள் தீவு போல காட்சியளிக்கின்றன. மழைநீர் ஓரளவு வடிந்தாலும் சாலை துண்டிக்கப்பட்டிருப்பதால் ஆரம்பண்ணை மற்றும் நடுவன்குறிச்சி கிராம மக்கள் தங்கள் கிராமத்தை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சண்முகப்பிரியன். பிரியன், தற்போது அங்கு பாதை துண்டிக்கப்பட்ட நிலையில கிராம மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னவா இருக்குது? இரண்டு மூன்று நாட்கள் கழிந்த பிறகும் இப்போ நீர் வடிய தொடங்கி இருக்குதா? அடுத்து அவங்களுக்கு என்ன மாதிரியான நிவாரணங்கள் தேவைப்படுது?
இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட பேரிடர் வெள்ள பாதிப்பு பல கிராமங்களை முழுவதுமாக முடக்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல கிராமங்களுடைய அடிப்படை கட்டமைப்புகள் முழுமையாக சேதமடைஞ்சிருக்கின்றன. அது போன்ற ஒரு கிராமம் தான் இந்த மணக்கரை கிராமம். இந்த மணக்கரை கிராமத்தில் இருந்து நடுவங்குறிச்சி மற்றும் ஆரம்பண்ணை சில இணைக்கக்கூடிய அந்த இணைப்பு சாலை முழுவதுமே துண்டிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய இந்த சாலைக்கு மே சாலை முழுவதுமே இப்போ சேதமடைந்தோம். ஆங்காங்கே துண்டிப்பு ஏற்பட்ட நிலையில் இன்னமும் வெள்ளம் என்பது முடி வடியாத ஒரு நிலை இந்த பகுதியில் இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று நான்கு கிராமங்கள் மொத்தமுமே விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கிராமங்களாகும். இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய ஐநூறு ஏக்கருக்கு மேலான விவசாய நிலங்கள் முழுவதும் இன்னமும் வெள்ள நீர் வடியாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால நடவு நட்ட விவசாயிகள் அனைவரும் மிகப்பெரிய சிக்கலில் எதிர்கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. இன்னமும் கூட இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் மின் இணைப்பு என்பது வழங்கப்படாமல் இருக்கிறது. பல கிராமங்களுக்கு அத்தியாவசிய உணவு என்பது கிடைக்கப்படாத சிக்கல் இருக்கிறது. குறிப்பாக இந்த சாலை வழியாகத்தான் இந்த இரண்டு கிராமங்களை சேர்ந்த மக்கள் வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த சாலைகள் முழுவதும் துண்டிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஆரம்பண்ணை, அரவங்குறிச்சி, மண மணக்கரை கிராம மக்கள் முழுவதும் கிராமத்துக்குள்ளேயே மூழ்கி இருக்க முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எதிர்கொண்ட பெரும் பிரச்சனை என்னவென்றால் இன்னமும் அந்த வயக்காட்டில் இருக்கக்கூடிய வெள்ளம் வடியாமல் இருப்பது தான். எனவே இங்கே விவசாயிகள் கிட்ட இப்போ நம்ம பேசலாம். ஐயா, இப்போ இந்த வயக்காடு முழுவதுமே இப்போ தண்ணி தேங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? விவசாயிகள் இப்போ சிறு சிறு குறு விவசாயிகள் எதிர்கொண்டிருக்க பெரிய பிரச்சனை என்னென்ன?
பிரச்சனை என்ன, பூரா அழிவாயிட்டு, நாற்று போட்டு பூரா வெள்ளத்தில் போயிட்டு ரோடெல்லாம் பிச்சியாச்சு. இன்னுமே விவசாயம் பண்ணதுக்கு முடியாது. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபா செலவழிச்சாச்சு. இன்னுமே வழி இல்லை, சும்மா தான் போடணும். கவர்மெண்ட் உதவி பண்ணுனா தான் எதுவும் செய்ய முடியும், இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. சாப்பாட்டுக்கு கூட திண்டாடக்கூடிய நிலமை வந்தாச்சு. ஆமாம், பூரா வெள்ளம், அகரம், நாணக்காடு, என்ன மணக்கரை, நடுவக்குறிச்சி, ஆறாமண்ணை, கொங்கலாக்குறிச்சி, தோலாப்பண்ணை, பைப்ராங்குளம், ஆழ்வார்கற்குளம், ஒரு வயக்காடு ஒன்றும் செய்ய முடியாது. ஏக்கருக்கு முப்பதாயிரம் வயக்காட்டில் போட்டு நடக்கூடிய நேரம் விளவும் அடிச்சுட்டு போயிட்டு.
இப்போ மொத்தம் மொத்தம் எத்தனை ஏக்கர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு?
அந்த அஞ்சாறு கிராமமும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்கும். ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்கும். ஆமாம், இதுக்கு கவர்மெண்ட் பார்த்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே எல்லா நிதியும் கொடுத்து ரோடை போட்டால் சம்சாரி தப்ப முடியும். ஆமாம், நாமெல்லாம் அஞ்சு ஏக்கரு ஒன்றரை லட்ச ரூபா செலவழிச்சாச்சு. இன்னுமே எங்கேருந்து எடுக்க?
ஆமாம், இன்னும் அவாள்கிட்ட கேளுங்க, அவாள் எத்தனை ஏக்கர் வச்சுருக்காங்கன்னு கேளுங்க. சொல்லுண்ணே.
உங்கள் உங்கள் நிலம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குங்க?
எங்கள் இடம் எங்கள் இடம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரு நட்டு வம்பாக போயிட்டு அதுக்கு தான் போகிறேன்.
என்ன பண்ண போகிறீங்க போயிட்டு?
கொஞ்சம் லேசாக தண்ணியை வடி வைக்க போகிறேன். என் பேர் யோசேப்பு மணக்கரை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.